Hari Om. NextGen viewers அத்தனை பேருக்கும் வணக்கத்துடன் ஜூலை மாத ராசி பலன்கள். இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் எல்லா சேனல்லையும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான ராசி பலன்கள் சொல்கிறாங்க, எல்லாருமே பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் அது அடுத்த மாதம் பார்க்கும்போது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். ஆனால் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பயுமே வந்து பிறந்த கால ஜாதகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை மாற்றங்கள் எல்லாமே. இப்போ நம்ம சொல்ல போகிறது பொதுவான பலன்கள். இந்த பொதுவான பலன்களுக்கு என்ன அர்த்தம் sir? What is the meaning of common prediction அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய டிரான்சிட், இந்த முப்பது நாளுக்குரிய டிரான்சிட், இந்த முப்பது நாளில் அதிகபட்சம் சூரிய பகவான் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு நாள் மிதுனத்திலையும் பதினஞ்சு நாள் கடகத்திலையும் இருப்பார். இந்த சூரியனை பேஸ் பண்ணி தான் பூமி, ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, இதெல்லாம் பொறுத்து சொல்கிறது சூரியன் தான். சூரியன் தான் வளர்ச்சி கிரகம்னு பேர் அவருக்கு. சரி, அடுத்தது சந்திரன் தின கிரகம்னு பேர். சில பேர் பார்த்திங்கன்னா டெய்லி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இந்த சில பேர் இதில் கூட சொல்லுவாங்க காமெடியாக, சார் உங்களுக்கு எப்படி சேலரி வேணும் அப்படின்னு கேட்டால், தின சம்பளத்தை தினமாக கொடுத்துருங்க, வார சம்பளத்தை வாரமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தின கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் வந்து சந்திரனுக்கு. வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாரத்துக்கு ஒரு சில கிரகங்கள் மாறக்கூடிய சில சமயங்களில் அமையும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா மாத கிரகங்கள், சில பேருக்கு வருட கிரகங்கள். இந்த மாதிரி ஒரு கிரக பெயர்ச்சி ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். இதில் கான்ஃபிடெண்ட்டாக சார் நான் ஒரு வீடு வாங்கணும், ஜூலை மாத பலன்களை வச்சு வாங்கிடலாமா? கண்டிப்பாக அந்த முயற்சிக்கு போகாதீங்க. சார் ஒரு நான் வந்து ஒரு தோட்டம் வாங்கணும், சார் கல்யாணம் எனக்கு எப்போ நடக்கும், இதுக்கெல்லாம் இது வாய்ப்பில்லை. பொதுவான பலன்கள் ஜூலை மாதத்தில் எப்படி சந்திராஷ்டமம் யாருக்கு வருது, எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும், முடிஞ்சால் எந்த கோயிலுக்கு எந்த ராசிக்காரங்க போயிட்டு வரணும், இந்த மாதிரி பொதுவான கருத்துக்கள். சார் இந்த வருஷம் வந்து நான் வந்து ஒரு வெளியூர் போகலான்ட்டு இருக்கேன், வெளிநாட்டு ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், you can do. அந்த மாதிரி காமனாக பேசணும். சில பேர் கேள்வி கூட கேட்பாங்க, மேசராசிக்காரங்க இருக்காங்கன்னா திருமணம் நடைபெறும்னா மேசராசியில் அறுபது வயசில் ஒருத்தர் இருப்பார், முப்பது வயசில் ஒருத்தர் இருப்பார், நேற்று தான் ஒருத்தன் குழந்தை பிறந்திருக்கும், திருமண ஏற்பாடுகள் சிறப்பாக நடக்கும் மேசராசிக்குன்னு சொன்னால் அந்த ஒரு வயசு குழந்தை என்ன கேட்கும், ஏப்பா ஒரு வயசில் எப்படிப்பா குழந்தை நடக்கும், கல்யாணம் நடக்கும் அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ காமன் அப்படின்னா ஒரு வேலை சம்மந்தமானது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன முயற்சி, கடின உழைப்பால் சில முயற்சிகள் செய்வாங்க. கடின உழைப்புங்கிறது என்ன, விவசாயத்தில் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு போட்டிருப்பாங்க. இந்த பஞ்சாங்கம் பார்க்குறதுன்னு ஒரு பழமொழி உண்டு. பஞ்சாங்கம் பார்த்தியாப்பா, எப்பப்பா இப்போ தேங்காய் வியாபாரம் ஏறுமாப்பா அப்படின்னு கேட்பாங்க. மஞ்சள் போட்டிருக்கேன் ஏறுமா என்னன்னு தெரில, கரும்பு போட்டிருக்கேன் ஏறுமா, இந்த மழை வருமாப்பா, இதான் பொதுவான கருத்து. இதில் சில பேர் இந்த மேல் நோக்கு நாள்னு ஒன்று இருக்குது, கீழ் நோக்கு நாள்னு ஒன்று இருக்குது. இந்த மேல் நோக்கு நாள்னால் என்னப்பா அப்படின்னு கேட்டால், விதைகள் மேல் நோக்கி வளர்கிறதுக்கு மேல் நோக்கு நாள்னு பேர்.
இப்போ கரும்பெல்லாம் மேல் நோக்கி தான் வளரும், உருளைக்கிழங்கு கீழ் நோக்கி வளரும், கேரட்டு கீழ் நோக்கி வளரும். இதை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்றைக்கி மேல் நோக்குனாலப்பா அதை செய்யக்கூடாதாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யோகின்னு ஒன்று இருக்குது, அவயோகின்னு ஒன்று இருக்குது, யோகினின்னு ஒன்று இருக்குது. இந்த யோகினி நிறைய பேருக்கு தெரியாது. யோகினிங்கிறது வேற. இந்த போர் போடுவாங்க சில பேர் பார்த்தீங்களா வீடு கட்டுறதுக்கு, அப்போ தான் யோகினியை பார்க்கணும். யோகினிங்கிறதே டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட், நீங்கள் அதுக்குள்ளே வரக்கூடாது. அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முகூர்த்தம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. முகூர்த்தம் பார்க்குறதுனா என்ன, எப்படி பார்க்கணும் சொல்லுங்கள் சார்? காலண்டரில் போட்டிருக்கு பார்க்குறோம், சுப முகூர்த்த நாள் அப்படின்னு போட்டிருந்தா அன்றைக்கி கல்யாணத்தை வச்சு. விவாக பொருத்தம்னு ஒன்று இருக்குங்க. அதாவது விவாக சக்கரம்னு ஒரு சக்கரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் இதை பார்க்குறதில்ல. அப்புறம் பெரும்பாலும் பாருங்கள், இந்த முகூர்த்தம் பார்க்கும்போது நேத்திரம் ஜீவன் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கணும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கீழ் நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், முகூர்த்தம் என்பது விவாகம், விவாக பொருத்தம், அப்புறம் விவாக சக்கரம். இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து ஜோதிடத்தில் பார்த்துட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெளிவாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தெளிவாக புரிகிற மாதிரி சக்ஸஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜூலை மாத ராசி பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு, கடகராசியில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை மற்றவர்களுக்கு புரியும் வகையில் பேசக்கூடியவர்கள். ஒருத்தரை சொல்லக்கூடிய விஷயத்தை மற்றவங்க புரிஞ்சுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் சொல்ல வர்றதையே சொல்ல மாட்டான், அது ஒரு பெரிய வருத்தமான விஷயம். அதாவது பாருங்க அப்படின்னு ஆரம்பித்தான்னா என்ன நான் சொல்ல வந்தேன் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கடகராசியோட பெரிய பியூட்டின்னு சொல்லலாம், the beauty of the இந்த ராசி வந்து சொல்ல வந்த விஷயத்தை அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. இன்னொரு வாட்டி சொல்லுங்களேன், எங்க இன்னொரு வாட்டி சொல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ரசிப்புத்தன்மையுடன் சொல்லக்கூடியவர்கள். என்ன காரணம்? இவர்கள் வாக்கு ஸ்தானாதிபதி சூரிய பகவான். சூரியன் எப்படி நமக்கு வந்து சூரிய உதயம் ஆறு மணி ரெண்டு நிமிஷம்னு வச்சுக்கோங்க, அப்படி அந்த செகண்டுக்குள்ளே நமக்கு வந்து கட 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 கடன்னு உலகம் முழுவதும் வெளிச்சத்தை கொண்டு வந்துடும். அந்த சூரியனுக்கு அவ்வளோ பவர். அது மாதிரி கடகராசிகளினுடைய வார்த்தைகளுக்கு அவ்வளோ பவர். இரண்டாம் அதிபதியான சூரியன், பெரும்பாலும் இவர்கள் மார்க்கெட்டிங் துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணதே ஜாஸ்தியாக ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லுவோம் நாங்கள் ஜூலை மாதத்தில். இந்த கடகராசிக்காரங்க இருந்தாங்கன்னா ஜூலை மாதத்தில் அவங்க அவங்களுடைய டார்கெட் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஆனால் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஜூலை மாதத்தில் இருபதாம் தேதியெல்லாம் அவங்களோட டார்கெட் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு திறமையான மாதம்.
இந்த கடகராசிக்கு பதினோராம் அதிபதி சுக்கிரன் என்ன இருந்து என்ன பண்ணுங்க, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வேணாமாங்க அப்படின்னா வெளியூர் பயணங்கள் செல்வோருக்கு கண்டிப்பாக நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். என்ன நிம்மதி? புதிய கஸ்டமர்கள் வாய்ப்பு கிடைக்கும். ஏழாம் அதிபதி சனியானவர் உங்களுக்கு பாக்யஸ்தானத்தில் இருக்கிறார். புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். உங்களுடைய திறமையை வெளிக்காட்டி மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய மாசமாக இது இருக்கும். நண்பர்களுடன் பேச்சுவார்த்தை மிகச் சிறப்பாக இருக்கும். பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். தெய்வீகமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டுட்டு அடுத்த வேலை செய்ய போவாங்க. வியாபாரம் நன்றாக இருக்கும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்களின் வாய்ப்புகள் கிடைக்கும். மன உறுதியுடன் செயல்படக்கூடிய மாசமாக இது இருக்கிறது. எல்லோராலும் புகழப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். இந்த மாசத்துல இந்த விளையாட்டு வீரர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தங்களுடைய பெயர் வெளியில் வரும். சினிமா நடிகர்கள் சில பேர் அவர்களுடைய படம் வெளியில் வரும். சில பேர் சின்ன திரையில் நடிப்பவர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய படிப்பு, அவர்களுடைய நடிப்பு மற்றவர்கள் பாராட்டும் வகையில் அமையும். உங்களுடைய உள்ளத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும் மாதமாக ஜூலை மாதம் இருக்கிறது. இந்த மாதிரி ஜோதிடத்தில் நிறைய சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். பர்சனல் ஜாதகத்தில் சில சந்தேகங்கள் இருக்கலாம். சொந்த ஜாதகத்தில் சார் எனக்கு இந்த மாதிரி முக்கியமான விவரங்கள் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாமா? தாராளமாக கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படி வாங்கும்போது நீங்கள் வந்து சென்னையிலையும் பார்க்கலாம். செங்கன் சென்னை நங்கநல்லூர்லேயும் இருக்கேன் நான், கோயம்புத்தூர்லையும் இருக்கேன். சார் நாங்கள் ரெண்டு இடத்துக்கு வர முடியாது, ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தான் வேணும் அப்படின்னா you can get online appointment through this number.
Super. Okay.